இல்ல, மத்திய அரசு இதற்கான உரிய நிதியை கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க.
சரி, நான் கேட்குறேன், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் பொய்யாமொழி அவர்களே, anbil mahesh பொய்யாமொழி அவர்களே, இந்த பணம் எத்தனை வருஷமா கொடுக்கல? 3 வருஷமா கொடுக்கல. 3 வருஷம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ஒரு குழந்தைக்கு சாப்பாடு போடணும்னு சொன்னால் நான் சம்பாரிச்சுட்டு அரிசி வாங்கிட்டு வந்து சாப்பாடு போடணும். பிளேட்டை வச்சுட்டு நான் போய் சம்பாரிச்சுட்டு வந்து சாப்பாடு போடுறேன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? போன வருஷம் ஏன் நீங்கள் வழக்குக்கு போகல? உங்களுக்கு கடமையும் பொறுப்பு இருக்கா இல்லையா? அப்போ 2 வருஷமாக கொடுக்கவே இல்லைல்ல, அப்போ போன வருஷமே வழக்குக்கு போயிருக்க வேண்டியதானே? நாங்கள் வழக்குக்கு போனோம், ஹைகோர்ட்டில் போனோம். நீதிமன்றம் தெளிவாக தீர்ப்பு சொல்லிட்டாங்க, நியூ எஜுகேஷன் பாலிசியை இதோட லிங்க் பண்ணக்கூடாது. ரைட் டு எஜுகேஷனுங்கிறது அது ஒரு தனிப்பட்ட சட்டம். புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்துட்டு இதை அமல்படுத்தினா தான் காசு கொடுப்பேன்னு சொல்ல முடியாது. நீ பணம் கொடு,
நீங்க அப்படி ஒரு உத்தரவு வாங்கிட்டீங்க.
பணம் கொடு. அதே சமயத்தில் ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அந்த பணத்துக்காக வெயிட் பண்ணாத, நீ அட்மிஷன் ஓப்பன் பண்ணு. அற்புதமான தீர்ப்பு சொல்லிட்டாங்க. இதுக்கு பின்னாடி ஏன் தமிழ்நாடு அரசாங்கம் வந்து பேசாமல் இருக்காங்க? நான் கேட்குறேன்.
நீங்க தொடர்ந்த வழக்குல அந்த தீர்ப்பு வந்திருக்கு.
நான் தொடர்ந்த வழக்கில் சாதாரணமாக நாங்கள் எங்கள் சொந்த கை காசில் செலவு பண்ணி நீதிமன்றத்துக்கு போய் ஒரு தீர்ப்பு வாங்க முடியுதுன்னு சொன்னால், தமிழ்நாடு அரசாங்கம் போன வருஷம் முயற்சி செஞ்சிருந்தா இந்த வருஷம் மத்திய அரசாங்கத்திலிருந்து பணத்தை வாங்கியிருக்க முடியும். அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் முதலமைச்சர் அவர்களும் தாமதப்படுத்தியதற்கு, காலதாமதப்படுத்தியதற்கு, இவர்கள் மெத்தனத்திற்கு 5 லட்சம் குழந்தைகள் பாதிக்கணுமா? யோசிச்சு பாருங்க. சரி, எல்கேஜி யூகேஜி government school இருக்கா?